Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது யோவான் நற்செய்தி இயல் 10 இறை வார்த்தைகள் 7, 9 மற்றும் 10. மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே, என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்றார். வாழ்க்கை அழகானது, விசாலமானது, உயர்வானது, உன்னதமானது, ஆனந்தமானது, மகிழ்ச்சியானது மற்றும் நிறைவானது. இத்தகைய வாழ்வை நாம் பெறவே இறைமகன் இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். ஆனால் நாம் விரும்புவது பணம், புகழ், பொருள், சொத்து போன்ற அழியும் வாழ்வையே. இத்தகையோர் நிறை வாழ்வை பெற மனம் மாறி தகாதவற்றை நீக்கி தகுந்த நிலை வாழ்வை பெற இயேசுவின் குரலுக்கு செவிசாய்க்க வேண்டும். இறைவனின் பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுது திருவருட்சாதனங்கள் வழியாக பரிசுத்த ஆவியின் கொடைகளை பெற்றுக்கொள்கிறோம். நம் அன்றாட வாழ்வில் இயேசுவுக்காகவே வாழ்ந்து நன்மைகள் செய்து பொறுமையோடு அன்றாட சிலுவைகளை சுமந்து திருப்பாடல் 23:1 உள்ளபடி ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை என்று வாழும் பொழுது நமக்கு ஆபத்து இல்லை. அழகான நிறைவாழ்வு, நிலைவாழ்வு நமக்காக காத்திருக்கும். அன்பானவர்களே, இன்றைய புனிதரான அலெக்சாண்ட்ரியாவின் புனித லியோனிடாஸ் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஏசப்பாவின் மந்தையிலிருந்து விலகாத ஆடாகவும் மேலும் இந்த மந்தைக்கு பல புதிய ஆடுகளை சேர்த்தும் தந்தார். இவர் கிபி 250 எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். தீவிர அறிவு, விரிவான கல்வி, தத்துவம், இறையியல் பயின்று வேதங்களை பயின்று தன் ஆழ்ந்த பக்தியை வெளிப்படுத்தினார். தொடக்க கால திருச்சபையில் உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்தபோதும் விசுவாசம் கிறிஸ்துவ மக்களிடையே மிகுந்திருந்தது. இவர் தமது சமூகத்தில் ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களை கவனித்து தொண்டு மற்றும் இரக்க செயல்களில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்தார். கிறிஸ்தவர்கள் மட்டுமன்றி புற இனத்து மக்களும் இவரது இரக்க செயல்களை முன்னிட்டு இவர் மீது பற்றும் மரியாதையும் வைத்து மனம் மாறி கிறிஸ்துவை பின்பற்றி இயேசுவின் மந்தைகளின் ஆடுகள் ஆனார்கள். கிபி 303 பேரரசன் டியோக்ளெஷியன் கிறிஸ்துவம் விரைவில் பரவுவதை தடுக்க தேவாலயங்களை அழிக்கவும் வேதங்களை எரிக்கவும் தங்கள் விசுவாசத்தை கைவிடாதிருப்போரை தூக்கிலிடவும் கட்டளை பிறப்பித்தான்.
இந்த காலத்தில் உறுதியான பாதுகாவலராக நின்று நம் புனிதர் துணிச்சலான தலைமை பதவியை ஏற்று கிறிஸ்துவ மக்களுக்கு இயேசுவின் நம்பிக்கையை ஊட்டி தைரியப்படுத்தினார். வேத நூல்களை அழிக்க முற்பட்ட பேரரசனை தடுத்ததற்காக தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார், மரித்தார், புனிதரானார். ஜபம். அன்பின் இருப்பிடமே எம் இறைவா, எம் நல்லாயனே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம் அப்பா. நீர் தந்த இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் தந்தை. எங்களது வாழ்வில் எவ்வளவோ கணக்கிட முடியாத நன்மைகளை எங்களுக்கு செய்தவரே, என் ஆடுகளுக்கு வாயில் நானே என்றவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களது துன்பங்களை நாங்கள் ஏற்று வாழ்ந்து உம்மை பின்பற்றி வாழும் வரத்தை எங்களுக்கு தாருங்கள் தந்தையே. இன்றைய புனிதர் லியோனிடாஸ் அவர்களைப் போல உறுதியான நம்பிக்கையோடு இயேசுவின் சாட்சிகளாய் வாழ வரம் தாங்கப்பா. நாளைய நாள் உமது அருளின் நாளாக, உமது ஆசீரின் நாளாக அமைய வரம் தாங்கப்பா. ஆமென்.
அழைக்கும் இறை உன் குரல் கேட்போம், உம் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறை உன் குரல் கேட்போம். தகுதியில்லாத எமையேனோ இறைவா விரும்பி அழைத்தாயோ. தகுதியில்லாத எமையேனோ இறைவா விரும்பி அழைத்தாயோ. உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றோம், உனக்கென உள்ளத்தை அளிக்கின்றோம். உறவென உனையாம் அடைய செய்திடுவாய், அடைய செய்திடுவாய். அழைக்கும் இறை உன் குரல் கேட்போம்.
பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.